அகதா கிறிஸ்டியின் ஓரியண்ட் எக்ஸ்பிரஸ் பாகம் இரண்டு, அத்தியாயம் எட்டு. கலோனல் ஆர்புத்ராட்டின் சாட்சி. பாய்ரோ சிறு திடுக்கலுடன் சகஜமானார். அவரது கண்கள் ஆர்வமாய் பார்த்து கொண்டிருந்த பவுக்கின் கண்களை சந்தித்தன. ஹா, டியர் ஓல்டு ஃப்ரெண்ட் என்றார். எனக்கென்னவோ செகண்ட் கிளாஸை கவனிப்பதற்கு முன்னால முதல்ல ஃபர்ஸ்ட் கிளாஸை பார்த்துடணும் அப்படின்னு தோணுது. அடுத்து குட் லுக்கிங் கலோனலை பார்த்துடலாமே. கலோனலின் பிரெஞ்சினை விளங்கிக் கொள்வது கடுமையாக இருந்தபடியால் ஆங்கிலத்திலேயே விசாரணையை நடத்தினார் பாய்ரோ. ஆர்புத்ராட்டின் பெயர், வயது, முகவரி, இராணுவத்தில் தற்போதுள்ள சரியான நிலைமை என அனைத்தும் சரிபார்க்கப்பட்டன. பாய்ரோ தொடரலானார். நீங்க லீவுக்கு இந்தியாவிலிருந்து உங்க தாய்நாட்டுக்கு போய்கிட்டு இருக்கீங்க இல்லையா? ம். நீங்க கப்பல்ல வரல? ஹ, இல்ல. ஏன்? தரைவழி பயணத்தையே நான் தேர்ந்தெடுத்தேன், என் சொந்த காரணங்களுக்காக. இந்தியாவிலிருந்து நேரா வர்றீங்களா? கலோனல் வறட்சியாய் பதிலளித்தார். ஊர் பகுதியில ஒரு நாளும் பாக்தாத்தில் என் பழைய நண்பனை காண மூன்று நாட்களும் தங்கினேன். மூன்று நாட்கள் நீங்க பாக்தாத்தில் இருந்திருக்கீங்க. அந்த யங் லேடி மேரியும் பாக்தாத்திலிருந்து வருவதாய் தெரியுது. ஒருவேளை நீங்க அவங்கள அங்கே சந்திச்சிருக்கலாம். நோ, நான் சந்திக்கல. கிர்கூக் பகுதியிலிருந்து நிஸ்பீன் வரையில் ரயில்வே கார்ல நாங்க பயணிச்ச போதுதான் மிஸ் டெபன்ஹாமை நான் முதன் முதலா சந்திச்சேன். பாய்ரோ முன்னுக்கு வளைந்து வந்தார். இதுவரை இருந்ததைப் போல இல்லாமல் சற்று அந்நியத்தனமானார். விடாமல் கேட்கும் தொனிக்குள் புகுந்து கொண்டார். சார், உங்க முன்னாடி ஒரு வேண்டுதலை நான் வைக்க போறேன். ட்ரெயின்ல இருக்கும் ரெண்டே ரெண்டு ஆங்கில மக்கள் நீங்களும் மிஸ் டெபன்ஹாமும் தான். உங்க ரெண்டு பேரிடமும் மற்றவரை பற்றிய கருத்தை கேட்டறிய வேண்டிய அவசியம் எனக்கு இருக்கு. கொஞ்சம் கூட விவஸ்தை இல்ல என்று முகத்தில் அறைந்தார் கலோனல். அப்படி கிடையாது. இந்த கொலை ஒரு பெண்ணால செய்யப்பட்டிருக்கும் சாத்தியக்கூறு நிறைய இருக்கு.
கொலையானவர் பன்னிரண்டு தடவைகளுக்கு மேல குத்தப்பட்டிருக்கார். ட்ரெயினின் தலைமை பணியாளன் கூட செய்தது ஒரு பொம்பளை தான் அப்படின்னு உடனே சொன்னான். இந்த நிலைமையில எனக்கு முன்னால் இருக்கும் முதல் வேலை என்ன? ஸ்டான்புல் கேலிஸ் கோச்சில் பயணிக்கும் அனைத்து பெண்களையும் ஒரு முறை விசாரித்து பார்ப்பது. ஆனா ஆங்கிலேய பெண்களை கணிப்பது ரொம்பவுமே கஷ்டம். ஆங்கிலேய பெண்கள் மிகவும் ரிசர்வ்டு டைப், சீக்கிரத்துல பேசா வகையினர். ஆகையினால உங்ககிட்ட தர்மத்தை நிலைநாட்ட வேண்டிய இக்கட்டுல நின்னுக்கிட்டு நான் வேண்டி கேட்கிறேன் கலோனல், இந்த மிஸ் டெபன்ஹாம் எப்படிப்பட்ட பொண்ணு? அவங்கள பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? மிஸ் டெபன்ஹாம் என்று ஆரம்பித்த கலோனல் கதகதப்பாய் சொன்னார், ஒரு பொண்ணு. ஹ என்ற பாய்ரோ இந்த பதில் மிக சரியானது என்ற மனநிறைவை அங்குலம் அங்குலமாய் காட்டியபடி, ஆக அவங்க இந்த கொலையில எவ்வகையிலையும் சம்பந்தப்பட்டிருக்க மாட்டாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க. இந்த ஐடியாவே முட்டாள்தனமானது என்றார் ஆர்புத்ராட். அந்த ஆசாமி முழுக்கவும் ஒரு புது ஆளு, அந்நியன். அவனை இங்க முன்ன பின்ன பார்த்ததே கிடையாது. அப்படி அவங்க உங்ககிட்ட சொன்னாங்களா? எஸ், சொன்னாங்க. அவருடைய அவலட்சணமான தோற்றத்தை பார்த்த கணத்திலேயே அவங்க சொன்னாங்க. இதுல ஒரு பெண் ஈடுபட்டிருப்பாங்கன்னு நீங்க நினைச்சீங்கன்னா நிச்சயமா அது மிஸ் டெபன்ஹாமாக இருக்க முடியாதுன்னு நான் உறுதியா சொல்வேன். இந்த சமாச்சாரத்தை நீங்க ரொம்ப மிருதுவா எடுத்துக்கிறீங்க என்றார் பாய்ரோ சிரித்தபடி. பாய்ரோவை கலோனல் கடுமையாக முறைத்தார். நீங்க என்ன சொல்ல வர்றீங்கன்னு என்னால புரிஞ்சிக்க முடியல. கடும் பார்வை பாய்ரோவை சற்று அசௌகரியமாக்கியிருக்க வேண்டும். தனது கண்களை அவர் தாழ்த்தி கொண்டு அவருக்கு முன்னால் இருந்த பேப்பர்களை களைய ஆரம்பித்தார். நாம பிராக்டிகலா நடந்துப்போம். கையில் இருக்கும் சில நிஜங்களில் இறங்குவோம். இந்த கொலை நேற்றிரவு ஒன்றேகால் மணிக்கு நடந்திருக்கு என்று நம்ப எங்களுக்கு காரணங்கள் கிடைச்சிருக்கு. அந்த நேரத்துல பயணிகள் ஒவ்வொருவரும் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தாங்க என்று கேட்பது ஆரம்ப கட்ட விசாரணையின் தவிர்க்க முடியாத ஓர் அங்கம்.
இருக்கலாம். நல்லது. ஒன்றே கால் மணிக்கு என் நினைவுக்கு தெரிஞ்சு நான் அந்த யங் அமெரிக்கன், அதாவது மரணம் அடைந்தவரின் காரியதரிசி, அவருடன் பேசிக்கிட்டு இருந்தேன். ஆ, நீங்க அவருடன் கம்பார்ட்மெண்ட்ல இருந்தீங்களா, இல்ல அவர் உங்க கம்பார்ட்மெண்ட்ல இருந்தாரா? நான் அவருடைய இதுல இருந்தேன், அதாவது மெக்குயின் என்பவருடைய கம்பார்ட்மெண்ட்ல. எஸ். உங்க நண்பரா அவர், அல்லது உங்களுக்கு முன்னாடியே அவருடன் பரிச்சயம் இருக்கா? கிடையாது. இந்த பயணத்துக்கு முன்னாடி அவரை நான் பார்த்ததே இல்லை. இந்தியாவின் நிலைமை பற்றி அவருக்கு சில முட்டாள்தனமான ஐடியாக்கள் எல்லாம் இருக்கு. ரொம்ப சென்டிமெண்ட் ஆனவங்க, பழமைவாதிகள். இதை பற்றி நான் என்ன சொல்ல விரும்புறேன் என்பதுல அவருக்கு ஈடுபாடு இருந்தது. நான் அந்த நாட்டில் முப்பது வருட அனுபவப்பட்டவன். எனக்கும் அமெரிக்காவின் நிதி நிலைமை பற்றி அவர் என்ன சொல்லுவார்னு கேட்க ஆர்வமா இருந்தது. இதெல்லாம் முடியும் போது மணி ஒன்னே முக்கால்னு என் வாட்சில நான் பார்த்த போது எனக்கு அத்தனை ஆச்சரியம். இதுதான் நீங்க உரையாடலை முடிச்சுக்கிட்ட நேரமா? ஆமா. அப்புறம் நீங்க என்ன பண்ணீங்க? என் கம்பார்ட்மெண்ட்டை நோக்கி நடந்து உள்ளே போனேன். உங்க படுக்கை தயாரா இருந்ததா? ஆமா. அதாவது அங்க ஆ எண் பதினஞ்சு டைனிங் பெட்டிக்கு எதிர் திசையில கடைசி கம்பார்ட்மெண்ட்டுக்கு முந்தையது, சரிதானே? எஸ். நீங்க உங்க கம்பார்ட்மெண்ட்டுக்கு போன போது கண்டக்டர் எங்க இருந்தார்? கடைசியில ஒரு சின்ன டேபிள்ல உட்கார்ந்துகிட்டு இருந்தார். சொன்ன போனால் நான் என்னுடைய கம்பார்ட்மெண்ட்டுக்கு போன பிறகு மிஸ்டர் மெக்குயின் அவரை அழைச்சார். அவர் எதுக்காக கண்டக்டரை கூப்பிட்டார்? அவருடைய படுக்கையை ரெடி பண்ண. அந்த கம்பார்ட்மெண்ட் ராத்திரி படுக்க தயார் நிலையில் இல்லை. இப்ப கலோனல், ஜாக்கிரதையா யோசிச்சு சொல்லுங்க. மிஸ்டர் மெக்குயினுடன் நீங்க பேசிக்கிட்டு இருந்த காலகட்டத்துல கதவுக்கு வெளியே காரிடர்ல யாராவது நடந்து போனாங்களா? நிறைய பேர். அதுல நான் என் கவனத்தை வைக்கல. ஹ, ஆனா நான் கடைசி ஒன்றரை மணி நேர காலகட்டத்துல கேட்கிறேன். நீங்க வின்காவ்சில இறங்கினீங்க இல்லையா? எஸ். ஆனா அது ஒரே ஒரு நிமிஷம்தான் இருக்கும். பனி கொன்னுடுச்சு, அச்சுறுத்தும் குளிர். குட். இப்ப இன்னும் உங்க நினைவாற்றல கூர்மையாக்குங்க என்றார் பாய்ரோ அவரை உற்சாகப்படுத்தும் விதமாய். வெளியில தாளா குளிர். நீங்க ட்ரெயினுக்குள்ளேயே திரும்பி வந்துட்டீங்க. நீங்க மறுபடியும் உட்கார்றீங்க, புகைக்கிறீங்க, ஒரு சிகரெட் இல்லைன்னா பைப். இங்க ஒரு நொடி போல நிறுத்தினார் பாய்ரோ.
எனக்கு பைப். மெக்குயின் தான் சிகரெட் பிடிக்கிறார். ட்ரெயின் மறுபடியும் கிளம்புது. நீங்க உங்க பைப்பை மறுபடியும் இழுக்கிறீங்க. யூரோப் மற்றும் உலக நிலைமை பற்றியெல்லாம் பேசுறீங்க. நேரம் ரொம்ப ஆகிடுது. ஏறத்தாழ எல்லாரும் தூங்கியாச்சு. இப்போ யாராவது கதவு பகுதியை கடந்து காரிடர்ல போனாங்களா? யோசிங்க. நினைவுபடுத்தும் ஈடுபாட்டில் ஆர்புத்ராட்டின் முகம் நெளிந்தது. சொல்லுவது கஷ்டம் என்றார். நான் அதுல கவனத்தையே வைக்கலையே. ஆனா நீங்க ஒரு இராணுவ சேனை, அதுக்கான கவனிப்பு திறன் உங்களையும் அறியாம தானா இயங்கிக்கிட்டு இருந்திருக்கணும். நீங்க கவனிப்பதை அறியாமலேயே கவனிப்பீங்க. இராணுவ திறமை அது. கலோனல் மறுபடியும் சிந்தித்தார். மறுப்பாய் தலையசைத்தார். என்னால சொல்ல முடியல. கண்டக்டரை தவிர வேறு யாரும் அந்த வழியா போனதா ஞாபகத்துக்கு வரல. ஆ, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். ஒரு பொண்ணு போனதா ஞாபகம். எஸ். நீங்க அவளை கவனிச்சிங்களா? அவ இளையவளா முதியவளா? அவளை நான் பார்க்கல. அந்த திசையை பார்த்துக்கிட்டு நான் உட்காரல. ஜஸ்ட் ஒரு அரவம். சென்ட் போன்ற ஒரு வாசனை. சென்ட்? நல்ல சென்டா? வெல், பழ வாசனை. நூறு கஜம் தள்ளி நீங்க இருந்தாலும் அந்த வாசனை வரும். ஆனா நினைவு வச்சுக்கங்க என்ற கலோனல் ஜாக்கிரதையாய் சொன்னார். இது நீங்க குறிப்பிடும் காலத்துக்கு முன்னாடியே கூட நடந்திருக்கலாம். நீங்க இப்ப சொன்னது போல நாம கவனிப்பது நமக்கே தெரியாம நாம கவனிக்கும் வகை இது. அந்த சாயங்கால வேளையில நான் எனக்கு நானே சொல்லிக்கிட்டேன், பொம்பளை சென்ட்டு ரொம்ப போட்டிருக்கு. ஆனா இது எப்போன்னு என்னால குறிப்பிட்டு சொல்ல முடியாது. இருந்தாலும் எஸ், இது வின்காவ்சிக்கு அப்புறமா தான் இருக்கணும். ஏன்? அப்போ ரஷ்யாவில் பெண்கள் நிலைமை பற்றி பேசிக்கிட்டு இருந்தோம், அதனால. இது நடந்த நேரத்தை பற்றி இதை விட இன்னும் நுணுக்கமா உங்களால சொல்ல முடியாதா? முடியாது. கடைசி அரை மணி நேரத்துக்குள்ளதான் இது நடந்திருக்கணும். இது ட்ரெயின் நின்னதுக்கு அப்புறமா? எஸ், இதுல நான் நிச்சயமா இருக்கேன். இதை இப்போதைக்கு விட்டு வைப்போம். நீங்க எப்போதாவது அமெரிக்காவுக்கு போயிருக்கீங்களா கலோனல்? நெவர். போக விரும்பல. உங்களுக்கு கலோனல் ஆம்ஸ்ட்ராங்கை பற்றி தெரியுமா?
ஆம்ஸ்ட்ராங் ஆம்ஸ்ட்ராங் எனக்கு ரெண்டு மூணு ஆம்ஸ்ட்ராங்குகள் தெரியும். அறுபது வயதில் இருந்த டாமி ஆம்ஸ்ட்ராங், அவரையா சொல்றீங்க? செல்ஃபி ஆம்ஸ்ட்ராங், போர்ல இவர் கொல்லப்பட்டுட்டார். நான் குறிப்பிடும் ஆம்ஸ்ட்ராங் அமெரிக்க பெண்மணியை மணந்துகிட்டவர். இவருடைய குழந்தை கடத்தப்பட்டது, கொல்லப்பட்டது. ஆ எஸ், இதை பற்றி படிச்சது எனக்கு நினைவிருக்கு. ஷாக்கிங் சமாச்சாரம். இவரை நான் சந்திச்சதா நினைவில்லை, ஆனா இவரை எனக்கு தெரியும். டோபி ஆம்ஸ்ட்ராங் நல்ல மனுஷன், எல்லாருக்கும் அவரை பிடிச்சது. தனித்துவம் மிக்க இராணுவ வாழ்க்கை இருந்தது அவருக்கு. நேற்றிரவு இறந்த ஆசாமிதான் கலோனல் ஆம்ஸ்ட்ராங்கின் சின்ன மகள் கடத்தப்பட்டு கொல்லப்பட்டதற்கான காரணக்கர்த்தா. ஆர்புத்ராட்டின் முகம் இறுகியது. இராணுவ இறுக்கம் எனில் அந்த நாய்க்கு கிடைத்துள்ள தண்டனை சரியானதான். இருந்தாலும் அவனை சட்ட ரீதியா தூக்கில் ஏற்றிருக்கணும். இல்லைன்னா மின்சார நாற்காலியில ஏற்றி கொன்னிருக்கணும். சட்ட ரீதியான தண்டனைதான் தனிப்பட்ட வஞ்சனையை விட சிறந்தது என்பது உங்க கருத்தோ? வெல், கொரில்லாக்களை போல நாமே நமக்குள்ள குத்திக்கிட்டு வெட்டிக்கிட்டு ரத்தம் சிந்த கூடாது. என்ன வேணும்னாலும் சொல்லுங்க, கோர்ட்டு வழியா நீதி வெளியாவதே சிறந்தது. பாய்ரோ சிந்தனையுடன் ஓரிரு நிமிடங்கள் பார்த்தார். எஸ் என்றார். இதுதான் உங்க அணுகுமுறையா இருக்கும் என்பது எனக்கு தெரியும். வெல் கலோனல் ஆர்புத்ராட், இதுக்கு மேல உங்ககிட்ட கேட்க ஏதாவது இருப்பதா தோணல. நேற்றிரவு நடந்ததுல சந்தேகத்துக்கு இடம் கொடுக்கும் விதமா எதுவும் உங்களுக்கு ஞாபகத்துக்கு வரலையா? அட்லீஸ்ட் இப்ப ஆழமா நீங்க நினைவுபடுத்தி பார்த்த பிறகு ஏதாவது படுதா? கலோனல் ஓரிரு நிமிடங்கள் யோசித்தார். நோ என்றார். ஒண்ணுமில்ல. அது மட்டும் இல்லைன்னா? ம் எஸ், தொடருங்க. கெஞ்சி கேட்கிறேன், விடாதீங்க. என்னது அது? வெல், அது ஒன்றும் அப்படி முக்கியமானது இல்லை என்றார் கலோனல். ஆனா நீங்க ஏதாவது இருக்கான்னு கேட்கிறீங்க. ஆமா ஆமா ஆமா, சொல்லுங்க, விழுங்கிடாதீங்க ப்ளீஸ். ஓ, அது ஒன்றும் இல்லைங்கிற ஒரு சின்ன தகவல். நான் என் கம்பார்ட்மெண்ட்டுக்கு திரும்பிய பிறகு என்னுடையதை தாண்டியிருந்த கதவு, அதாவது கடைசி கதவு, அது எஸ் என் பதினாறு. வெல், அந்த கதவு முழுக்க மூடாமல் இருந்தது. அதுக்குள்ளிருந்த மனுஷன் திருட்டுத்தனமா அந்த இடுக்கு வழியா பார்த்தான். அப்புறம் உடனே கதவை இழுத்துக்கிட்டான். அஃப்கோர்ஸ் இதுல அப்படி ஒன்றும் கிடையாதுன்னு எனக்கு தெரியும். ஆனா எனக்கென்னவோ இது விசித்திரமா தென்பட்டது. கதவை சின்னதா திறந்து அதுல தலையை பதிச்சு வெளியில பார்ப்பது வாடிக்கைதானே. ஆனா அதை அவன் திருட்டுத்தனமா பண்ணினதுதான் என் கவனத்தை ஈர்த்தது. எஸ் என்றார் பாயிரோ சந்தேகமாய். நான் தான் சொன்னேனே இதுல ஒன்றும் பெரிய க்ளூ இல்லைன்னு என்றார் கலோனல் மன்னிப்பு கோரும் விதமாய். அவர் எழுந்து கொண்டார். வெல், மேற்கொண்டு நான் இங்கு தேவையில்லைன்னு. இராணுவ சேனை கணம் தாமதித்தார். வெளிநாட்டவர் அவரை கேள்வி கேட்பதால் அவருக்குள் உண்டாகும் அதிருப்தி வடிந்திருந்தது. டெபன்ஹாமை பற்றி என்று அவசரமாய் ஆரம்பித்தவர், அவன் நல்லவ என்னும் சான்றிதழ் நீங்க என்கிட்ட இருந்து வாங்கிக்கலாம். இந்திய மொழியில் சொல்லணும்னா அவங்க ஒரு பக்கா சாகிப். சிறு வெட்கத்துடன் அவர் வெளியேறினார். இங்கு ஈடுபாட்டோடு கேட்டார் டாக்டர் கான்ஸ்டன்டைன், என்னதது பக்கா சாகிப்? இதுக்கு என்று பாயிரோ விளக்கமளித்தார். மிஸ் டெபன்ஹாமின் தந்தையாரும் சகோதரர்களும் கலோனல் ஆர்புத்ராட் படித்த பள்ளிக்கூடத்தை போன்ற ஒரு பள்ளிக்கூடத்துல தான் இருந்திருக்காங்கன்னு அர்த்தம். ஹோ என்றார் டாக்டர் ஏமாற்றமாய். அப்படின்னா அந்த கமெண்ட் இந்த கொலை குற்றத்துடன் எந்த வகையிலையும் சம்பந்தப்படாதது. எக்ஸாக்ட்லி என்றார் பாய்ரோ. டேபிளில் தாளம் தட்டுவதில் இறங்கினார் அவர். பிறகு அவர் நிமிர்ந்து பார்த்தார். கலோனல் ஆர்புத்ராட் பைப் பிடிக்கிறார் என்றார். ரெச்சர்ட்டின் கம்பார்ட்மெண்ட்டில் ஒரு பைப் கிளீனரை நான் கண்டெடுத்தேன். மிஸ்டர் ரெச்சர்ட்டோட சிகரெட் மட்டுமே புகைப்பவர். அப்ப நீங்க என்ன நினைக்கிறீங்க? இவர் ஒருத்தர் தான் இதுவரைக்கும் பைப் பிடிப்பதா ஒப்புக்கொண்டுள்ள ஒரே ஆள். இவருக்கு கலோனல் ஆம்ஸ்ட்ராங்கை தெரியும். இவர் ஒப்புக்கொள்ளாவிட்டாலும் சொல்றேன், நல்லாவே தெரியும். அப்படின்னா நீங்க நினைக்கும் சாத்தியக்கூறு?
பாய்ரோ வேகமாய் தன் தலையை மறுத்து அசைத்தார். நான் நினைக்கும் அசாத்திய கூறு இது. ஒரு மதிப்பு மிக்க, சற்றே முட்டாள்தனமான, நேரடியான இங்கிலீஷ்மேன் தனது எதிரியை கத்தியால் பனிரெண்டு முறை குத்துவதென்பது நிச்சயம் நடக்க முடியாதது. உங்களுக்கும் இது விளங்கலையா my friends? இது உளவியல் சம்பந்தப்பட்டது என்றார் போக். உளவியலை மதிக்க கத்துக்கணும். இந்த கொலையில ஒரு கையொப்பம் இருக்கு. அது நிச்சயமா கலோனல் ஆர்புத்ராடையது கிடையாது. ஆனா இப்போ நாம நம்முடைய அடுத்த நேர்முக உரையாடலுக்கு போவோம். இம்முறை இத்தாலியனை பற்றி பவுக் குறிப்பிடவில்லை. ஆனால் அவரை நினைத்து கொண்டார்.